அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய அருள். சஷ்டியில் விரதம் இருக்கிறதும் அகப்பையில் குழந்தைங்கிறது வந்து கர்ப்பப்பை, பெண்களுடைய கர்ப்பப்பை தான் அகப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குழந்தை கிடைக்கும் சஷ்டியில் விரதம் இருந்தா அப்படிங்கிறது முருகப்பெருமான் அருள் செய்தது. இது வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது வந்து என்னுடைய நாத்தனாருக்கு வந்து ஏழாண்டு காலம் குழந்தை இல்லாமல் சஷ்டி விரதம் இருந்தாங்க. சிவன்மலை முருகப்பெருமானை மையமாக கொண்டு சஷ்டி விரதம் இருந்தாங்க. சிவன்மலை முருகனை ஏன் மையமாக கொண்டு விரதம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவவாக்கிய சித்தரருள், சிவன் வாக்கிய சித்தரருள், சித்தர் வந்து அந்த சிவன்மலையில தவம் செஞ்சதாகவும், குழந்தை வரம் வேண்டி சஷ்டியில விரதம் இருந்து சிவன்மலையாண்டவரை கும்பிட்டா குழந்தை கிடைக்குங்கிறது ஐதீகம் சிவன்மலையில. எங்க நாத்தனாரும் வந்து ஏழாண்டு காலம் அங்கதான் சஷ்டி விரதம் இருந்தாங்க. சஷ்டி விரதம் இருக்கிற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சஷ்டி வருது அப்படின்னா நம்ம திங்கக்கிழமை காலையிலேயே ஊடு வாசலெல்லாம் வலிச்சுட்டு குளிச்சுட்டு காலையில் ஒரு நேரம் மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கணும். மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே சஷ்டி ஆரம்பிச்சிரும். திங்கக்கிழமை மதியானம் பன்னெண்டு மணிக்கு சஷ்டி ஆரம்பிச்சிரு. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சிவன்மலை போயிட்டு வந்து விரதம். நைட்டு பாலும் பழம் மட்டும் எடுத்துக்குவாங்க, மற்ற எதுவும் சாப்பிட மாட்டாங்க. வெறுந்தரையில் விரிச்சு போட்டு படுத்துக்கு படுத்துக்குவாங்க. ஒரு துறவி மாதிரி அவங்க வாழ்ந்தாங்க, சன்னியாசி மாதிரி. அப்படி ஏழாண்டு காலம் விரதம் இருந்தாங்க. அப்படி விரதம் இருந்து அவங்க சிவன்மலைக்கு போய் சாமி கும்பிட்டு வரும்போது முருகப்பெருமானே கனவுல வந்து, நீ இப்படி விரதம் இருந்து எனக்கு கும்பிட்டாலுமே உன்னுடைய குலதெய்வத்துக்கு போய் நீ பன்னெண்டு வெள்ளிக்கிழமை தீபம் போட்டு கும்பிட்டு வா, உனக்கு குழந்தை கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே எங்கள் நாங்கள் நாத்தனாரும் பன்னெண்டு வெள்ளிக்கிழமை தீபம் போட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. தவமா தவம் இருந்து பிறந்ததுனால தவமணின்னு பேர் வச்சாங்க. இன்றைக்கு நல்லா இருக்கிற அந்த பிள்ளையும் அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க ஏதோ ஒரு முருகனை மையமாக வச்சு விரதம் இருந்து முறையாக கடைப்பிடிச்சி இப்படிதான் சஷ்டி விரதம் இருக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்படிதான் சஷ்டி விரதம் இருக்கணும். இருந்து கடைப்பிடிச்சி நீங்கள் போய் முருகப்பெருமானை கும்பிடுங்க. சிவன்மலைக்கு முடிஞ்சால் வந்து சிவன்மலை ஆண்டவரை வேண்டிக்கிட்டு போங்க. உங்கள் குலதெய்வம் தான் முதல்ல மெயினு. முத குலதெய்வத்தை நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானை கும்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இன்றைய திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.